செயற்கை இழை நூல்களுக்கு கூடுதலாக வசூலித்த ஜிஎஸ்டி வரியை ஒன்றிய அரசிடமிருந்து திரும்ப பெற முடியாமல் தவிப்பதாக Erode விசைத்தறியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
தமிழ்நாட்டில் Erode, திருப்பூர், சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகமான விசைத்தறி கூடங்கள் இயங்கி வருகின்றன. இந்த விசைத்தறிகளில் சுமார் பனிரண்டு லட்சம் கிலோ செயற்கை இழை ரயான் நூல்கள் மூலம் நாள்தோறும் ஒரு கோடி மீட்டர் காடா துணி உற்பத்தி செய்யப்படுகிறது. இதற்காக விசைத்தறி உரிமையாளர்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரியின் கூடுதல் தொகையை ஒன்றிய அரசு இதுவரை திரும்பத் தரவில்லை என்பது இவர்களது கடுமையான குற்றச்சாட்டு. இதனால் கடும் நெருக்கடியில் சிக்கித் தவிப்பதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நான் ரெண்டாயிரத்துலேருந்து தறி போட்டிருக்கிறேங்க. தறி நடத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த இடை இடையூறும் இல்லாமல் தறி எல்லாருமே போட்டு நல்லபடியாக நடத்திக்கிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் மத்திய அரசு வந்து எங்களுக்கு இது வரி விதிப்புன்னு போட்டாங்க, ஜிஎஸ்டி. இந்த ஜிஎஸ்டி போட்டு நான் நடத்திக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் எங்களுக்கு வர வேண்டிய பழைய நிலுவைத் தொகை ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா எதுவுமே வராமல் இருக்குது. அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நான் வந்து நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டறை நான் இருபது தறி போட்டிருந்தேங்க. அந்த இருபது தறி பார்த்தீங்கன்னா ஒரு பட்டறை பத்து லட்சம் பன்னெண்டு லட்ச ரூபா வரும். நான் மொத்தம் வந்து முப் மறுபடியும் போட்டு முப்பத்தாறு தறி போட்டிருந்தேன். அந்த முப்பத்தாறு தறி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி அமௌண்ட்டு பதினாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா எனக்கு நிற்கிதுங்க.
இந்தியா ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு மேலே இந்த வரி வந்து அரசு வந்து பழைய பதிமூணு மாதம் ரீஃபண்டை கொடுக்க வேண்டிய சூழல் இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கோடி இருக்கும். அதில் குறிப்பாக ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரயான் விஸ்கோஸை அதிகமாக ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இதில் ஆயிரம் விசைத்தறி உரிமையாளர்கள் வந்து இதில் இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐநூறு பேர் தான் இருக்கிறாங்க. ஐநூறு பேர் இந்த ரீஃபண்ட் வராதனாலேயே தொழில் விட்டு வெளியே போயிட்டாங்க. இன்றைக்கி சொந்தமாக தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜாப் ஒர்க்கு வந்துட்டோம். ஏன்னா எங்களோட முதலீடே ஒரு இருபது வரைக்கும் பத்து லட்ச ரூபா தான் முதலீடு போட்டு நாங்கள் வியாபாரம் பண்ணு. இருபது வரைக்கும் பத்து லட்ச ரூபா அந்த பதிமூணு மாதம் ரீஃபண்டு ப்ளஸ் அதுக்கு அபராதம் கட்டினதுக்கு எங்களுக்கு பன்னெண்டு லட்சம் வந்ததில்ல. அந்த கடன் அடைக்கிறதுக்கு மேற்கொண்டு நாங்கள் தொழில் செய்ய முடியாமல் பல பேர் தொழில் விட்டு போயிட்டாங்க. சில பேர் தொழிலிருந்து தாழ்ந்து வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணுற சூழ்நிலை இல்லாமல் இருக்கிறாங்க.
வசூலிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரியின் கூடுதல் தொகையை ஒன்றிய அரசு திரும்பத் தராததால் ஈரோட்டில் சுமார் ஐநூறு விசைத்தறியாளர்கள் தொழிலை விட்டு வெளியேறிவிட்டதாக அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இருபது தறிகள் வரை வைத்து சொந்தமாக ஜவுளி உற்பத்தி செய்து வந்த பலரும் ஆர்டர் எடுத்து கூலிக்கு நெசவு செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். sun news செய்திகளுக்காக ஈரோட்டில் இருந்து ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் செய்தியாளர் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.